ஹாய், வணக்கம். இந்த வீடியோவில் Ratio and proportion, அதாவது விகிதம் மற்றும் விகித சமத்தின் கீழே ஆட்கள், நாட்கள் மற்றும் வேலை சார்ந்த ஒரு கணக்கு பார்க்கலாம். எட்டு சிறுவர்கள் மற்றும் பன்னிரெண்டு ஆண்கள் சேர்ந்து ஒரு வேலையை ஒன்பது நாட்களில் முடிப்பர். ஒவ்வொரு சிறுவரும் செய்யக்கூடிய வேலையின் காலமானது ஒரு ஆண் செய்யும் வேலையின் காலத்தைப் போல இருமடங்கு ஆகிறது எனில் பன்னிரெண்டு ஆண்கள் சேர்ந்து அவ்வேலையை எத்தனை நாட்களில் செய்து முடிப்பார்கள்? இதான் கொஷின். கொஷினை வந்து நல்லா கவனமாக படிச்சுக்கணும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சிறுவருக்கும் ஆ ஆண்களுக்கும் உண்டான வேலை செய்யக்கூடிய காலத்தோட விகிதம் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது சிறுவர் வந்து ரெண்டு நாள் எடுத்துக்கிறாங்க, ஆண் வந்து ஒரு நாள் எடுத்துட்டாங்கன்னா இவங்க வந்து ரெண்டு மடங்கு, அதாவது ரெண்டு நாள் எடுத்திருக்காங்கன்னு அர்த்தம். இதுதான் வந்து அவங்களோட விகிதம் காலங்கள், அதாவது நாட்களில். இதுவே அவங்களோட செயல் திறனில், அதாவது ஒரு நாளில் செய்யக்கூடிய வேலையோட அளவு பார்க்கும் பொழுது ஒரு சிறுவர் வந்து ஒரு நாளைக்கு ஒரு மடங்கு வேலை செஞ்சார்னா அதே ஆண் வந்து ரெண்டு வேலையை வந்து செஞ்சு முடிப்பாங்க. ஏன்னா கா நாட்களோட தலைகீழ் தான் வந்து வேலை திறன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இப்போ ஒன் is two அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்போ சிறுவர் பை ஆண்கள் அப்படிங்கிறது ஒன் பை டூ அப்படின்னு கிடைக்கிது. அப்போ ரெண்டு சிறுவர் அப்படிங்கிறவங்க ஒரு ஆணுக்கு சமமானவங்க. இந்த மாதிரி வந்து ரெண்டு வகையான ஆட்களுக்கும் உண்டான வேலை திறன் விகிதத்தை கண்டுபிடிச்ச பின்னாடி என்ன கேட்டிருக்காங்கிறத பாருங்கள். எட்டு சிறுவர்கள் மற்றும் பன்னிரெண்டு ஆண்கள் சேர்ந்து ஒன்பது நாளில் முடிக்கிறாங்கன்னு இருக்கு. அப்போ இது ரெண்டையும் நம்ம முதல் கம்பைன் பண்ணணும். எட்டு சிறுவரையும் பன்னிரெண்டு ஆண்களையும் நம்ம ஒன்றாக்குறோம். அதாவது எட்டு சிறுவர் அப்படிங்கிறவங்க இங்கே நான்கு ஆண்களுக்கு சமம் அப்படிங்கிறது தெரியுது. ஸோ நாலு ஆண்கள் போட்டுக்கிறோம். பன்னெண்டு ஆண்களை ஆட் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மொத்தம் வந்து பதினாறு ஆண்கள். அப்போ கணக்கு எப்படி படிக்கலான்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பதினாறு ஆண்கள் சேர்ந்து ஒன்பது நாளில் முடிப்பாங்கங்கிறத முதல் பகுதியை எடுத்துக்கணும். நம்மளோட வாய்ப்பாடு ஆட்கள் இன்ட்டு நாட்கள் ஈக்குவல் டு ஆட்கள் இன்ட்டு நாட்கள். இதில் முதல் பகுதியில் வந்து பதினாறு ஆண்கள் ஒன்பது நாட்களில் முடிக்கிறாங்க. அப்போ பதினாறு இன்ட்டு ஒன்பது ஈக்குவல் டு ரெண்டாவது பார்ட் வந்து பன்னெண்டு ஆண்கள் எத்தனை நாளில் முடிக்கிறாங்கங்கிறது கேள்வி. ஸோ பன்னெண்டு இன்ட்டு நாட்கள் அப்படியே வச்சுக்கிறோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய இதை வந்து நம்ம கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காமன் ஃபேக்டர் கேன்சல் பண்ணால் அந்த நாட்கள் வந்து பன்னிரெண்டுன்னு வருது. ஸோ நம்மளோட விடை வந்து பன்னிரெண்டு நாட்களில் முடிக்கிறாங்க. Thank you.